ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா முட்டை தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வந்ததுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு வெள்ளைக்கரு மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெள்ளைக்கருவை இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் அதில் நான் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இரண்டையும் கலந்துட்டு இதில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளைக்கருவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுமே ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் இன்னும் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 3 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது புளிப்பு சுவைக்காக 1/2 டீஸ்பூன் மாங்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா அரை முறி லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கான அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்து ஒரு மூடி போட்டு அதில் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதை கலந்து எடுத்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து இதையும் ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஸ்லிம்மே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.